மிகச்சிறந்த நடிகையான நடிகை neelima rani தமிழ் படங்களில் குழந்தை நட்சத்திரமாக ஆரம்ப படங்களில் அனைவரையுமே கவர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் வெளிவந்த தேவர் மகன் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருக்கிறார். இதனை அடுத்து வளர்ந்த பிறகு இவருக்கு திரைப்படங்கள் மற்றும் சீரியல்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் அனைத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தியதை அடுத்து இவருக்கென்று தமிழகத்தில் ஒரு தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளன. திரைப்படங்களில் அதிக அளவு நடித்ததை விட தொலைக்காட்சி தொடர்களில் குறிப்பாக ஐம்பதற்கும் மேற்பட்ட தொடர்களில் இவர் நடித்து அசத்தியதோடு இல்லத்தரசிகள் விரும்பும் நாயகியாகவும் திகழ்கிறார். முப்பதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கக்கூடிய இவர் நான் மகான் அல்ல என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் துணை நடிகைக்கான சிறப்பு விருதையும் வாங்கியிருக்கிறார். இவரது நடிப்பினை நீங்கள் அமளித்துமளி, இருவர், பண்ணையாரும் பத்மினியும், பாண்டவர் பூமி, விரும்புகிறேன், தம், பிரியசகி, திமிரு, மொழி, ராஜாதிராஜா, சிலந்தி, மதில் மேல் பூனை, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் போன்ற படங்களில் சிறப்பான முறையில் வெளியிட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி குடும்பத்தோடு இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டு எப்போதும் ரசிகர்களுடன் ஒரு டச்சில் இருந்து வருகிறார். அந்த வகையில் தற்போது இவர் அண்மை பேட்டி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய பேச்சுகள் அனைத்தும் வைரலாக மாறியிருக்கிறது. தொகுப்பாளர் கேள்வி கேட்ட கேள்விக்கு தக்க பதிலை கொடுத்திருக்கிறார் என்று பலரும் கூறி வருகிறார்கள். அப்படி என்ன கேள்வியை கேட்டார்கள் என்று உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அந்த கேள்வியானது கூகுளை பற்றி அதிகம் தேடக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை கண்டறிந்து அதற்கான பதிலை நீலிமா ராணியிடம் பெற முயற்சி செய்தார் அந்த தொகுப்பாளர். அந்த வகையில் நீலிமா ராணியின் மார்பு குழியை பார்க்க வேண்டும் என்று கூகுளில் பலரும் தேடியிருக்கிறார்கள். இதற்கு பதிலளித்த neelima rani, அது போன்ற ஃபோட்டோ ஷூட்டுகளை நடத்தியது நான் கிடையாது. என்னுடைய யூடியூப் வீடியோக்களில் நான் நடிக்கும் சீரியல்களிலும் அங்கும் இங்கும் குனிவது போன்ற காட்சிகள் இருந்தால் அதில் என்னுடைய மார்பு குழி தெரிந்திருக்கலாம். மற்றபடி வேண்டுமென்றே என்னுடைய மார்பு குழியை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இதுவரை எந்த ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் எடுத்தது கிடையாது என்று நெத்தியில் அடித்தது போல் பதிலளித்திருக்கிறார் நடிகை நீலிமா. மேலும் என்னுடைய யூடியூப் வீடியோக்களில் நான் ஏதேனும் எடுப்பதற்காக குனியும் போது தெரியக்கூடிய என்னுடைய மார்பு குழியை படம் எடுத்த சிலர் இணையத்தில் வெளியிட்டும் இருக்கிறார்கள் என்பதை நானுமே கண்கூடாக பார்த்திருக்கிறேன் என்று நச்சுன்னு பதிலளித்திருக்கிறார். இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத தொகுப்பாளர் என்ன சொல்வதென்று தெரியாமல் திகைத்ததோடு இவர் கூறிய பதிலடியை ரசிகர்கள் அனைவரும் பாராட்டியிருக்கிறார்கள். நீலிமா ராணியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.